நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது, முக்கியமான கேள்வி. ராமனால் ஆராதிக்கப்பட்ட பெருமாள் திருவரங்கத்து பெரிய பெருமாள் ரங்கநாதர். அவர் ராமனின் முதல் அரசனான இக்ஷ்வாகு மன்னன், அவராலேயே ஆராதிக்கப்பட்டவர். அந்த காலத்திலிருந்தே, திரேதாயுகத்தில் தொடக்கத்திலிருந்தே அவர் அயோத்தியில் தான் இருந்தார். பின்னர் ராம பட்டாபிஷேகம் எல்லாம் ஆன பிற்பாடு சிறந்த பரிசு விபீஷணனுக்கு கொடுக்க வேணும் என்பதற்காக இந்த ஸ்ரீரங்க விமானத்தோடு ரங்கநாத பெருமாளை கொடுத்தார். அப்போதெல்லாம் அதற்கு பிரணவாகார விமானம், அந்த பெருமானுக்கு நாராயணன் ஜெகநாதன் திருநாமம். இப்போது கேள்வி, இப்போது ஸ்ரீரங்கத்தில் 7 பிராகாரங்களோடு பல கோபுரங்களோடும் மண்டபங்களோடும் பல சந்நிதிகளோடும் சேவிக்கிறோமே, இப்படியேதான் அயோத்தியில் இருந்தாரா? அப்படியேதான் விபீஷனிடத்தில் கொடுத்தாரா? இது கேள்வி. அப்படி காணப்படவில்லை. பிரணவாகார விமானத்தோடு கொடுத்தார். இப்போதும் நாம் சேவிக்கும் அந்த தங்க விமானத்தை சேவிக்கிறோமே, அந்த விமானம், அதற்கு கீழே இருக்கும் பெருமானுடைய சன்னதி கர்ப்பகிரகம், இதுவரை அன்றே ராமர் கொடுத்தது. உள்ளிருக்கும் பெரிய பெருமாளும் அன்றும் இருக்கிறார், இன்றும் இருக்கிறார். ஆகாய மார்க்கத்தில் லங்கையை நோக்கி போய்க் கொண்டிருந்த போது விபீஷணன் தான் கீழே கொண்டு வந்தார். அதற்கப்புறம் அந்த பெருமானுக்கு கிளம்பி போக விருப்பம் இல்லை, இங்கேயே தங்கிவிட்டார். அப்போதிருந்த அரசர் தர்மவர்மான்னு பேர். நான் சொல்லுவது ராமாயண காலத்தில். அப்போதே அந்த தர்மவர்மா விபீஷணனிடத்திலும் கேட்டு, இந்த பெருமான் இங்கேயே இருக்கட்டுமே என்று வேண்டுகோள் வைத்தார். அந்த வேண்டுகோளுக்கு இணங்க பெருமானும் இருந்து விட்டார். அதனால் இந்த கர்ப்ப கிரகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சுற்று முதல் பிராகாரம், அதற்கு தர்மவர்மா திருச்சுற்று என்றுதான் பெயர் வைத்திருக்கிறார்கள். அது அந்த அரசன் கட்டியதாக இருக்க வேண்டும். விமானத்தோடு வந்திருப்பார். பின்னர் முதல் திருச்சுற்று, அதுக்கப்புறம் 6 திருச்சுற்றுக்கள் உள்ளன, மொத்தம் 7.
இந்த 7 சுற்றுக்களோடுமே ஒரே காலத்தில் இருந்ததாக தெரியவில்லை. அது ஒவ்வொருவருடைய அரசர் காலத்தில் அவ்வப்போது கட்டப்பட்டது. திருவிக்கிரமன் திருச்சுற்று, குலசேகரன் திருச்சுற்று, ஆலிநாடன் அமர்ந்துரையும் வீதி ஒன்று குலசேகர ஆழ்வார் பேரில் உள்ளது, அவர் கட்டியது. ஒன்று திருமங்கை ஆழ்வார் பேரில் உள்ளது, அவர் காலத்தில் கட்டியது. ராசமகேந்திரன் திருச்சுற்று, மாடமாளிகை சூழ் திருவீதி, இப்படி பல பெயர்கள், 7 பிராகாரங்கள். ஆதிகாலத்து இதிகாச புராண காலத்து சோழர்கள், அதுல மூத்தவர் தான் தர்மவர்மா. அந்த காலத்திலிருந்து இடைக்கால சோழர், பிற்கால சோழர், பாண்டிய மன்னவர்கள், நாயக்க மன்னவர்கள், விஜயநகர பேரரசு, இவர்கள் எல்லாராலும் பல திருப்பணிகள் செய்யப்பட்ட கோவில் அது. அதனால் ஒரு கோயில்னு சொல்லும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்பே அன்றும் இருந்திருக்க வேண்டும் என்பதில்லை. அது காலப்போக்கில் கட்டி கட்டி வளர்ந்து கொண்டும் வந்திருக்கலாம். இப்போதெல்லாம் நாம் எப்படி கோயிலை சேவிக்கிறோமோ அது 2000 வருஷத்துக்கு முன்னே சிறியதாக இருந்திருக்கலாம். 1000 வருஷத்துக்கு முன்னே கிட்டத்தட்ட இப்போது இருப்பதே வந்திருக்கும். அநேகமா 1000 வருஷமாகவாவது குறைஞ்சபட்சம் இருக்கும். ஆனால் அந்த கர்ப்ப கிரகம் பெருமாளுடைய ஆஸ்தானம் பெருமாள்னு பார்த்தால் அது எத்தனை ஆயிரம் என்றே சொல்ல முடியாது. பல்லாயிரம் லட்சக்கணக்கு இருக்கும். அது அந்த மூலவர் அந்த கர்ப்ப கிரகம் வரை அந்த விமானத்தோடு இருந்திருப்பார். பிற்காலத்தில் அடுத்தடுத்த மன்னர்கள், அடுத்தடுத்த புரவலர்கள் அவர்களெல்லாம் கட்டி கொண்டு வருவார்கள். இப்படி மேன்மேலும் கட்டி கொண்டு வருவது என்பது வழக்கத்திலே இருந்திருக்கிறது. கர்ப்ப கிரகம் அந்த முதல் சிறு சுற்று அது வரைக்கும் கட்டிவிட்டு அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது விரிவடைந்திருக்கிறது. அது ஒவ்வொரு சன்னதியாகவும் வந்திருக்கும். இப்படித்தான் பல கோயில்களிலும் பார்க்கலாம். சின்ன கோயில்களாக இருப்பவை முழுவதுமாகவே முதலிலிருந்தே இருந்திருக்கலாம். ஆனால் அந்த பெருமாள் பழையவர், அது மிக முக்கியம். அவர் இருந்த இடம், அந்த கர்ப்ப கிரகம் அது வரைக்கும் பழமை வாய்ந்ததாகத்தான் இருக்கும். அதிலும் ஸ்வயம் வெக்த கஷேத்திரங்கள் 8 கஷேத்திரங்கள் அங்கேயே தானே உருவாயிருப்பார்.
ஆகவே விபீஷணன் எடுத்து போனாரான்னு சொன்னால் விமானத்தோடு பெரிய பெருமாள் வரை எழுந்துருள பண்ணி கொண்டு போயிருப்பார். அதுக்கப்புறம் அந்தந்த காலத்து மன்னர்கள் பல திருப்பணிகள் செய்வார்கள். பிராகாரம், மண்டபம் எல்லாம் மேல் மேலும் கட்டியிருப்பார்கள். இன்னைக்கு இந்த நிலையில் தரிசிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இருக்கும் காலகட்டத்தில் அதை போல பிராகாரங்களையும் மண்டபங்களையும் நினைத்து கூட பார்க்க முடியாது. என்ன வேலைப்பாடுகள், என்ன செலவழிந்திருக்கும், எத்தனை முயற்சி, எவ்வளவு தபசு, இது இத்தனை சேர்ந்துதான் அது உருவாகி நிற்கிறது. இன்று நாம் அதை சேவிக்க முடிகிறது, அதை கண்டு வியக்க முடிகிறது, பல்லாண்டு பாட முடிகிறது.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.